வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சட்டுன்னு ஒரு மோர் குழம்பு அரைக்க தேவையில்ல, கரைக்க தேவையில்ல, அப்படி டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தயிரை நல்லா கட்டி தயிர் உப்பு போட்டு கட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இதுதான் மெயின் ப்ராசஸ்க்கு. கட்டி கட்டியாக இருந்தால் எப்பவுமே மோர் குழம்பு நல்லா இருக்காது. அடித்து எடுத்துக்கிட்டு இப்போ சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த எண்ணெய் கூட இப்போ மோர் குழம்புக்கு வத்தல் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதனால் நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண வத்தலை கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. வெயில் டைமில் சும்மா குளு குளுன்னு இந்த மோர் குழம்பு செஞ்சோம்னா செம்மையாக இருக்கும். எண்ணெயில் இப்போ கடுகு, சீரகம்
பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்து அப்படியே தூக்கி போட்டு கூடவே ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் அதில் போட்டு அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஃபைனாக கட் பண்ண இஞ்சி துண்டுங்க, அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கேன், இது ஃப்ளேவருக்கு தாங்க. அப்புறமா அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா லைட்டாக எண்ணெய் வாசனை போனதும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணுறங்க. ஏன்னா சட்டி வந்து சூடாக இருக்கும், தயிரை சூட்டோடு ஊற்றுனோம்னா திரிஞ்சிடும். அதனால் கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அடித்து வச்சுருக்கிற தயிரை அதில் ஊற்றிட்டோம்னா செம்ம சூப்பரான மோர் குழம்பு ரெடிங்க. இதை அப்படியே வேறு பாத்திரத்தில் டக்குன்னு ஷிஃப்ட் பண்ணுறேங்க. ஏன்னா சுட சுட இருக்கும் சட்டியில் செய்கிறதா இருந்தால். இதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இப்போ எவ்வளோ மோர் தயிர் வேணுமோ உங்களுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தில் இந்த மோர் குழம்பை ஊற்றி அதிலே பக்கத்தில் ஊறுகாய் வச்சு வத்தலை வச்சு ஒரு வாய் சாப்பிட்டோம்னா நாக்கு சொல்லும் வேறு லெவலுங்க. அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நேரம் அடுப்பில் நிற்க முடியாதுங்க. இப்படி ஒரு சட்டுன்னு மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். அம்மா ஸ்டைலில் செஞ்ச இந்த மோர் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.